பக்தி மேலாவின் தோழர் தொழில்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் இன்றைக்கி இந்த அத்தியாயத்தில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா ஷீரடிக்கு இழுக்கப்பட்ட இன்னும் இரண்டு அடியவர்களை பற்றி பார்க்கலாம் அந்த அடியார்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா வணியை சேர்ந்த காஹாஜி வைத்தியா பம்பாயை சேர்ந்த பஞ்சாபி ராம்லால் இவங்க ரெண்டு பேருடைய கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் கருணையின் இருப்பிடமாம் ஷீரடி சாய்ராம் தம் அடியோர்களிடமும் பாசமும் அளவில்லா நேசமும் காட்டி அவர்களுடைய வெறும் தரிசனத்தாலேயே இச்சம்சார வாழ்க்கையில் அவர்களுக்குள்ள பயத்தை போக்குகிறார் அவர்களின் பெருங்கேடுகளை அழிக்கிறார் அவர் முதலில் அருவமாய் இருந்தார் ஆயினும் தம் அடியவர்களின் பக்தியினை பொருட்டு ஒரு உருவத்தை எடுக்க வேண்டியவரானார் ஞானிகளின் வருகையின் காரணமாக அடியவர்களுக்கு விடுதலை தன்னை எறிதல் அளிப்பதே ஆகும் அவர்களில் சேஷ்டரான சாயிக்கு அக்காரணம் தவிர்க்க இயலாதது எவர் தம் அவரது பாத விரதங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது அவர் தம் பாத பிராமணர்கள் நேர்த்து கொண்டு புனித சேத்திரங்களில் நின்றும் வந்து அவர்தம் சன்னிதானத்தில் வேதங்களை ஓதுகிறார்கள் காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கிறார்கள் பலவீனங்களை கொண்டவர்களாகவும் எந்தவித ஏற்றமும் அற்ற நாம் பக்தி என்றால் என்ன என்பதை அறிவோம் ஆனால் மற்றோரெல்லாம் எல்லாம் கைவிட்ட போதிலும் சாய் நம்மை கைவிட மாட்டார் என்ற அளவு அறிவோம் யாரை அவர் ஆசிர்வதிக்கிறாரோ அவர்கள் எல்லையற்ற வலிமை பெற்று மெய் பொய் ஆகியவற்றை பகுத்துணரவும் ஞானம் எழுதுகிறார் தம் அடியவர்களின் ஆசையை சாய் முழுமையாக அறிகிறார் அவைகளை நிறைவேற்றுகிறார் எனவே அவர்களுக்கு விரும்பியதை பெற்று நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள் எனவே அவரை பிரார்த்திக்கிறோம் அவர் முன் வீழ்ந்து வணங்குகிறோம் நமது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு கவலைகள் நின்றும் நம்மை அவர் விட்டு விடுவிக்கட்டும் பெருந்துயரங்களால் அவதிவிட்டுக் கொண்டிருப்பவன் சாயியை இஞ்ஞனம் நினைத்து தியானிக்கிறான் அவரது அருளாலே அவன் மனம் அமைதியடைகிறது இந்த சாயி கருணை கடன் தம் மீது அவர் கருணை பொழிந்ததன் விளைவே இந்த சத்தரிதம் என்கிற ஹேமத் பந்த் அல்லாவிடில் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது யாதான் இவ்வேலையை மேற்கொள்ள இயலும் ஆனால் சாயி எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டதால் ஹேமத் பந்த் எவ்வித பாரத்தையும் உணரவில்லை இது குறித்து எவ்வித கவலையும் கொள்ளவில்லை அவரது பேச்சையும் பேனாவையும் உணர்வூற்றும் ஆற்றல் மிக்க ஞான ஒளி இருக்கும்போது அவர் ஏன் சந்தேகம் கொள்ள வேண்டும் அல்லது ஏன் எவ்வித கவலையும் கொள்ள வேண்டும் இது அவர் தம் முன்வினை புண்ணியவசத்தால் ஸ்ரீ சாயி அவர்கள் இச்சேவைக்கு தம்மை ஆட்படுத்தி ஆசிர்வதித்து அதிர்ஷ்டசாலியாக நினைத்து கொள்கிறார் இந்த பின்வரும் நிகழ்ச்சி ஒரு சுவையான கதை மட்டுமன்று புனிதமான அமுதமும் ஆகும் இதை பருகுபவன் சாயின் பெருமையையும் அவர் தம் எங்கும் நிறை தன்மையும் உணர்வான் விவாதிக்க விமர்சிக்க விரும்புவோர் இந்த கதைகளுக்கு இந்த கதைகளுக்கு செல்லக்கூடாது இங்கு தேவையாய் உள்ளது விவாதம் அல்ல அளவற்ற அன்பும் பக்தியே ஆகும் கற்றறிந்தோர் பக்தியுடையோர் உண்மையுடன் நம்பிக்கை கொண்டோர் மட்டுமின்றி ஞானிகளின் சேவர் என்று தம்மை கருதுவோர்களும் இக்கதையை விரும்பி பாராட்டுவர் அப்படி என்ன கதைன்னு இப்போ நம்ம பார்க்கலாம் மற்றவர்கள் அவர்களை கற்பனை கதைகள் என்று கொள்ளுவர் சாயின் அதிர்ஷ்டம் வாய்ந்த அடியவர்கள் சாயில் இலைகளை கற்பக தருவாக கருதுவர் இந்த சாயில் இலைகளின் அமிர்தத்தை பருகுவது அறியாமல் முன்கியுள்ள ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும் இல்லற்றதாரர்களுக்கு மன மன நிறைவளிக்கும் லட்சியவாதிகளுக்கு சாதனை கைகூடும் இது பற்றி கதையை நம்ம கவனிப்போம் வாங்க காஹாஜி வைத்தியா நாசிக் ஜில்லாவை சேர்ந்த வணியில் காகாஜி வைத்தியா என்பவர் வாழ்ந்து வந்தார் அவர் அங்கே சப்த ரிஷிங்கரி தேவி உபாசகர் சாதகமற்ற சூழ்நிலைகளாலும் துயரங்களாலும் அவர் பெருமளவு மன அமைதியிலிருந்து இருந்தார் இத்தகைய சூழ்நிலையில் ஒரு நாள் மாலை தேவியின் கோவிலுக்கு சென்று தம்மை கவலைகளிலிருந்து மீட்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாகவும் மன ஒழியும் பிரார்த்தனை செய்தார் தேவி அவரது பக்தியால் மிகவும் மகிழ்ந்து அதே நாள் இரவில் கனவில் தோன்றி அவரிடம் கூறினாள் பாபாவிடம் நீ செல்வாயாக பின் உன் மனம் அமைதியடையும் இந்த பாபா யார் என்று அவளிடமிருந்து அறிவதில் காஹாஜி ஆகமுற்றார் ஆனால் அவர் எவ்வித விளக்கமும் பெருமுன்னரே தூக்கம் கலைந்துவிட்டது தேவி தன்னை காணுமாறு பணித்த அந்த இந்த சாய் பாபா யாராக இருக்கக்கூடும் என்று எண்ணத் தொடங்கினார் சிறிது எண்ணத்திற்கு பின் இந்த பாபா திரேம்பரகேஸ்வரர் சிவனாக இருக்க வேண்டும் என முடிவு கட்டினார் எனவே அவர் திரையம்பகரத்திற்கு ஆசிக் ஜில்லா சென்றார் அங்கு பத்து நாட்கள் தங்கினார் அவ்வமயம் தினந்தோறும் அதிகாலை குளித்து ஸ்ரீ ருத்ரம் ஓதி அபிஷேகம் மற்ற பிற சமய சம்பிரதாயங்களையும் செய்தார் இவைகள் எல்லாம் செய்தும் கூட முன்போலவே அவர் சலனமுற்றவராகவே இருந்தார் பின்னர் அவர் தமது இருப்பிடத்திற்கு சென்று மீண்டும் இறங்கத்தக்க நிலையில் வேண்டினார் அன்றிரவு தேவி மீண்டும் அவர் கனவில் தோன்றி நீ ஏன் திரேயம்பிரகேஸ்வத்தத்திற்கு சென்றாய் நான் பாபா என்று கூறியது ஷீரடியை சேர்ந்த ஸ்ரீ சமர்த்த சாயே என்றாள் இப்போது ஷீரடிக்கு போவது எப்படி பாபாவை பார்ப்பது என்பதே காவாஜியின் இப்போதைய கேள்வியாக இருந்தது ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வமுள்ளவனாக இருப்பின் ஞானி மாத்திரமல்ல கடவுளும் அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுகிறார் உண்மையில் சந்தூத் அதாவது ஞானி அனைந்தும் கடவுள் ஒருவரே எல்லவும் அவர்களிடையே வேறுபாடு இல்லை ஒரு ஞானியை பார்க்க அவனாகவே செல்கிறான் என்று ஒருவன் நினைத்தால் அது வெறும் டம்பே ஆகும் ஞானியின் அருளின்றி எவரே அவரை அணுகி தரிசிக்க இயலும் மரத்தின் இலை கூட அவன் ஆணையின்றி அசுவதில்லை ஞானியிடம் செல்ல பக்தன் எவ்வளவு அதிகம் கவலையுள்ளதாக இருக்கிறானோ எவ்வளவு அதிகம் பக்தியுடன் நம்பிக்கையுடனும் இருக்கிறானோ அவ்வளவு விரைவில் அவன் மனநிறைவை அடையும் வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும் யாரையாவது விருந்துக்கு அழைக்கும் ஒருவன் அவரை வரவேற்பதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்கிறான் காகாஜி சம்பந்தப்பட்ட விஷயமும் அஞ்சனமே நடந்தது ஷியாமாவின் வேண்டுதல்கள் ஷீரடிக்கு தமது விஜயத்தை பற்றி காகாஜி நினைத்து கொண்டிருக்கையில் அவரை அழைத்து செல்ல ஒருவர் அவர் இருப்பிடத்திற்கே வந்தார் அவர் வேறு யாருமல்ல பாபா மிக்க நெருங்கிய பழக்கமுள்ள அடியவரான ஷாமாவே ஆவார் இத்தருணத்தில் அவர் வணிக்கும் இஞ்சனம் வந்தார் என்பதை தற்போது கவனிக்கலாம் ஷாமா தமது இளம் வயதில் தீவிரமாக நோய்பட்டார் அவரது தாயார் அவர்களின் குலதெய்வமான வணியில் உள்ள சப்தரிஷிங்க தேவியிடம் தன் மகன் குணமடைந்தால் அழைத்து வந்து அவள் பாதத்தில் சமர்ப்பதாக வேண்டிக் தாயாரோ சில ஆண்டுகளுக்கு பிறகு தனது ஸ்தனங்களில் ஒருவித தோல் வியாதியால் அவதியுற்றாள் அத்தருணத்தில் தனது தெய்வமான தேவியிடம் மீண்டும் ஒரு வேண்டுதலை செய்தாள் இந்த இரண்டு வேண்டுதலும் நிறைவேற்றப்படுமான இருந்தது அவளது மரண படுக்கையில் தனது மகன் சாமாவை தன் அருகே அழைத்து வேண்டுதல்களை குறித்து அவரது கவனத்தை ஈர்த்து அவற்றை நிறைவேற்றுவதாக சத்தியம் வாங்கிய பின்பு உயர் நீத்தாள் சில நாட்களுக்கு பின்னர் ஷியாமா இவ்வேண்டுதல்களை குறித்து மறந்துவிட்டார் இவ்வாறாக முப்பது ஆண்டுகள் கடந்தன இத்தருணத்தில் ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் ஷீரடிக்கு வந்து அங்கு ஒரு மாதம் தங்கியிருந்தார் ஸ்ரீமான் பூட்டியையும் மற்றவர்களையும் குறித்து அவர் கூறிய முன்னோடி செய்திகள் யாவும் உண்மையாயின அனைவரும் மகிழ்ந்தனர் ஷியாமின் தம்பியான பாபாஜியும் ஜோதிட கலந்து ஆலோசித்தார் அப்போது அவரது தாயாரின் வேண்டுதல்களை அவரின் அண்ணன் அவளின் மரணப்படைக்கில் நிறைவேற்றதாக வாக்களித்து இன்னும் நிறைவேற்றப்படவில்லை எனவே கடவுள் அவர்கள் மீது மகிழ்வுறாமல் அவர்களுக்கு துன்பங்களை அழைத்துக் கொண்டு இருக்கிறார் என்று கூறினார் பாபாஜி இதை தன் அண்ணனிடம் கூறவும் அவர் நிறைவேற்றப்படாத வேண்டுதல்கள் நினைவு கூர்ந்து மேற்கொண்டு எவ்வித தாமதமும் ஆபத்தானது என எண்ணி ஒரு பொற்கொள்ளனை அழைத்து ஒரு ஜதை வெள்ளி ஸ்தனங்களை தயாரிக்க செய்தார் பின்னர் அவர் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் விழுந்து பணிந்து அவர் முன்னர் இரண்டு வெள்ளி ஸ்தனங்களையும் வைத்து ஏற்றுக்கொண்டு தம்மை வேண்டுதல் நின்று விடுவிக்கும்படி அதாவது ஏனெனில் பாபாவே ஷாமாவுக்கு சப்தீ சப்த சப்தரிங்கிரி தெய்வம் என வேண்டிக்கொண்டோம் அதனால் பாபா கிட்டே போய் அவர் வேண்டிக்கினார் சப்த சிங்கரி கோவிலுக்கு அவரையே போகும்படியும் அவற்றை தேவியின் பாதங்களில் அவரையே சமர்ப்பிக்கும்படியும் பாபா வற்புறுத்தினார் பாபாவின் அனுமதியையும் உதியையும் பெற்ற பின் ஷியாமா வாணிக்கு புறப்பட்டார் அங்கு அவர் பூசாரியை தேடிக்கொண்டு காகாஜியின் வீட்டை வந்தடைந்தார் காகாஜி அப்போது தான் பாபாவை பார்க்க மிக்க ஆவல் கவலை உள்ளவராக இருந்தார் அத்தருணத்தில் ஷியாமாவும் அங்கு வந்தடைந்தார் எத்தகைய வேக்கத்தக்க ஒற்றுமை இது காகாஜி அவர் யார் அவர் என்று எப்போதும் அவர் வந்தார் என்றும் விசாரித்தார் அவர் ஷீரடியிலிருந்து வந்திருக்கிறார் என்றறிந்தவுடன் உடனே அவரை கட்டி அணைத்து கொண்டார் அன்பால் அவர் வந்த அளவிற்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தார் பின்னர் அவர்கள் சாய நிலைகளைப் பற்றி பேசினர் ஷியாமாவின் விடுதலை நிறைவேற்றிய பின்னர் இருவரும் ஷீரடிக்கு புறப்பட்டனர் காகாஜி மசூதிக்கு சென்று பாபாவின் பாதத்தில் விழுந்தார் உடனே அவர் கண்கள் குளமாயின அவர் அமைதியுற்றார் தேவியின் காட்சியின்படியே பாபாவை பார்த்தவுடன் அவர் மனம் சலனங்களை இழந்து அமைதியையும் அடக்கமாகவும் ஆயிற்று தமது மனதில் காகாஜி கீழ்கண்டவாறு என்ன ஆரம்பித்தார் என்ன வேக்கத்தக்க சக்தி இது பாபா ஒன்று பேசவில்லை எவ்வித பதிலும் இல்லை ஆசிர்வதிக்கவும் இல்லை வெறும் தரிசனம் ஒன்றே இவ்விதமாக மகிழ்ச்சிக்கு அடிக்கொள்கிறது எனவே அமைதியின்மை அவரது வெறும் தரிசனத்தாலேயே மறைந்து இன்ப உணர்வு எனக்கு வந்திருக்கிறது இதுவே தரிசனத்தின் பெருமை எனப்படுவது அவரது பார்வை சாயின் பாதங்களில் நிலை கொண்டது அவரால் ஒரு வார்த்தை கூட பேச இயலவில்லை பாபாவின் நிலைகளை கேட்டு கரை மகிழ்ச்சியடைந்தார் மகிழ்ச்சி அடைந்தார் பாபாவிடம் முழுமையாக சரணடைந்து தம் கவலைகளையும் கஷ்டங்களையும் மறந்தார் களப்பற்ற இன்பத்தை அவர் எய்தினார் அங்கு அவர் பன்னிரண்டு நாட்கள் தங்கியிருந்தார் பாபாவிடம் விடைபெற்று உதி ஆசிர்வாதம் இவைகளுடன் வீடு திரும்பினார் அடுத்து ரஹாதாவை சேர்ந்த குஷால் சந்த் அதிகாலை நேரங்களில் நாம் காணும் கனவானது விழித்திருக்கும் போது நனவாகிறது என்று சொல்லப்படுகிறது அம்மாதிரி இருக்கலாம் ஆனால் பாபாவின் கனவுக்கு காலணியது இல்லை நிகழ்ச்சி ஒன்றை குறி குறிக்குங்கால் ஒரு நாள் மாலை பாபா காஹா சாஹிப் தேசியத்தை அழைத்து ரஹதாவிற்கு சென்று தாம் நெடுநாள் குஷால் சந்தை பார்க்காத காரணத்தால் அவரை ஷீரடிக்கு அழைத்து வருமாறு கூறினார் அஞ்சனமே காஹா சாஹிப் ஒரு குதிரை வண்டியை அமர்த்தி கொண்டு ரகதா சென்று பாபாவின் செய்தியை தெரிவித்தார் அதை கேட்டு குஷால் சந்த் ஆச்சரியமடைந்தார் அன்று மதியம் உண்ட பின் சிறு துயில் கொண்டிருந்த போது பாபா அவர் கனவில் தோன்றி உடனே ஷீரடிக்கு வரும்படி கூறினார் என்றும் தாமும் ஷீரடிக்கு வருவதற்கு ஆவலாக இருப்பதாகவும் குஷால் சந்த் கூறினார் பக்கத்தில் தமது குதிரை இல்லாததால் தமது மகனை பாபாவுக்கு அறிவிக்கும்படியாக அனுப்பியிருந்தார் அவருடைய மகன் கிராம எல்லைக்கு போய் கொண்டிருந்த தீஷித்தின் வண்டி எதிரே வந்தது தீஷித் குஷால் சந்தை அழைத்து வரவே தாம் அனுப்பப்பட்டிருப்பதாக அறிவித்தார் பின்னர் இருவரும் ஷீரடி திரும்பினர் குஷால் சந்த் பாபாவை கண்டார் அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர் பாபாவின் இந்த லீலையை கண்டு குஷால் சந்த் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார் அடுத்து பம்பாயை சேர்ந்த பஞ்சாபி ராம்லால் பம்பாயை சேர்ந்த ராம்லால் என்ற பஞ்சாபி பிராமணர் ஒரு கனவு கண்டார் அதில் பாபா தோன்றி சீரடிக்கு வரும்படி கூறினார் காட்சியில் அவர் மகத் அதாவது மகானாக தோன்றினார் ஆனால் அவர் எங்கிருப்பார் என ராம்லாலார் அறியார் பாபாவை சென்று பார்க்க எண்ணினார் ஆனால் அவரது விலாசத்தை அறியார் என்ன செய்வதென்றும் அவருக்கு தெரியவில்லை ஒரு பேட்டிக்காக ஒருவரை அழைப்பவன் தேவையான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்கிறான் இந்த விஷயத்தில் அதுவே நடந்தது அதே நாள் மாலை வீதிகளில் மெதுவாக நடந்து கொண்டிருந்தபோது பாபாவின் ஒரு படத்தை ஒரு கடையில் அவர் கண்டார் அவர் கனவில் கண்ட மகானின் உருவாம்சங்கள் இப்படத்துடன் மிக பொருத்தமாக ஒன்றின விசாரித்ததில் அவர் ஷீரடியே சேர்ந்த சாய்பாபா என தெரிந்து கொண்டார் ஷீரடிக்கு உடனே சென்றார் தனது இறுதி காலம் வரை அங்கேயே தங்கினார் தரிசனத்துக்காக இவ்விதமாக பாபா ஷீரடிக்கு தமது அடியவர்களை கொணர்ந்தார் அவர்களின் ஆத்மார்த்த லௌகிக தேவைகளை பூர்த்தி செய்தார் ஸ்ரீ சாய் பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் பாபா நினைக்காமல் ஒருத்தரின் சீரடிக்கு போகவும் முடியாது அவருடைய கதையை படிக்கவும் முடியாது அவருடைய புகழை பாடவும் முடியாது அவரை பார்க்கவும் முடியாது அவருடைய கதையை கேட்கவும் முடியாது நீங்கள் எல்லாம் இந்த கதையை கேட்குறீங்கன்னா அவருடைய அனுமதி அவருடைய ஆசிர்வாதம் உங்கள் மேலே இருக்குன்னு அர்த்தம் தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு மீண்டும் உங்களை நான் நாளை சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி நன்றி வணக்கம்